சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்காகவே ஓடோடி வந்துள்ளேன். வரும் வியாழன் அன்று உன் கரங்களில் இருந்து ஒன்றை பெற்றே ஆக வேண்டும். அது எதற்காக தெரியுமா? வரும் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன். அதனால் அலட்சியம் இல்லாமல் உன் சாயப்பா கூறுவதை பொறுமையாக கேள். நம்பிக்கையோடு என் வாக்கை கேட்க வந்துள்ளாய். இந்த நம்பிக்கைக்காகத்தான் உன் சாயப்பா உனக்கு இதை செய்ய ஓடோடி வந்துள்ளேன். எக்காரணத்தை கொண்டு நான் சொல்வதை கவனக்குறைவோடு விட்டு விடாதே. உனக்கே தெரியாமல் வரும் பேராபத்தை போக்கத்தான் உன் சாயப்பா இதை உன் கரங்களில் இருந்து நான் வாங்கப் போகிறேன். உனக்கு அப்படி என்ன ஆபத்து வரப்போகிறது என்று நீ குழப்பமடையலாம். அதை பற்றி நீ தெளிவாக கூறலாம். ஆனால் அதை உன் மனதில் நினைத்து குழம்பிக் கொண்டே இருப்பாய். கட்டாயம் நீ இதை தெரிந்தே ஆக வேண்டும் என்று இருந்தால் உன்னிடம் நான் இப்பொழுது சொல்லிவிடுவேன். ஆனால் நீ இதை தெரிந்து கொள்ள வேண்டாம் என்று தான் உன் சாயப்பா நான் சொல்ல மறுக்கிறேன். ஏனென்றால் அது தெரிந்தால் உனக்கு ஆபத்து, உன்னை விட்டு செல்லாது. அதை பற்றி தெரியாமல் உனக்கு இருப்பதுதான் நல்லது. அதை பற்றி தெரியாமல் இருப்பதுதான் நல்லது. அப்பொழுதுதான் அது உன் அருகில் வராமல் இருக்கும். அதனால்தான் உனக்கே தெரியாமல் உன் கரங்களில் இருந்து நான் இதை பெற்றுக்கொண்டு அதை நான் வரும் வழியிலேயே அதை துரத்திவிட திட்டம் போட்டிருக்கிறேன். உன் சாயப்பா எனக்கு இதை செய்தாலே போதும், எனக்கு நீ இதை செய்தாலே போதும், என்ன வருகிறது என்று உனக்கு தெரியாது அல்லவா? அதனால்தான் நல்லது ஆனாலும் தீயது ஆனாலும் ஓடோடி வந்து தெரிவிக்கிறேன். பெரும் ஆபத்திலிருந்து இப்பொழுது நான் உன்னை தப்பிக்க வைக்க வேண்டும் என்று நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். அதனால்தான் இன்று நான் உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் இதை கூட நான் உனக்கு தெரிவிக்க மாட்டேன். நானே அதை வழியில் துரத்தி அடிப்பேன். உனக்காக நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். இது ஒருவரால் வரும் ஆபத்து. அந்த ஒருவரும் உன் அருகில் இருக்கும் நபரால் வரும் ஆபத்து. இந்த ஆபத்தால் உன் வாழ்க்கை முழுவதும் நாசமாக வேண்டும் என்று திட்டம் போட்ட ஆபத்து. இதை நான் உன் இல்லத்தில் வாசற்படியில் கூட மிதிக்க விட மாட்டேன். வரும் வழியிலேயே உன்னை துரத்தி அடிக்கப் போகிறேன். எந்த தீயதும் உன்னை இனி அணுக கூட விடமாட்டேன். நான் முடிவு எடுத்து இருக்கிறேன். அந்த முடிவின் படித்தான் நான் ஒவ்வொரு காரியமும் நடத்தி கொண்டிருக்கிறேன். என் குழந்தைக்கு இனி எந்த ஒரு ஏமாற்றத்தையும் நெருங்க விடாதபடி நான் உன்னை காப்பாற்றப் போகிறேன். உன் சாயப்பா உனக்காக இருக்கிறேன். வரும் வியாழக்கிழமை நீ என் ஆலயம் வா. ஆலயத்திற்கு வந்து எனக்கு ஒரு தேங்காயை கொடுத்து என் பாதத்தில் வைத்துவிடு. இதன் மூலம் உனக்கு வரும் ஆபத்தை நான் தவிர்க்கப் போகிறேன். இதை மட்டும் மறக்காமல் செய்துவிட்டே என்றால் உன் சாய்பாபாவின் வாக்கை அலட்சியம் செய்து விடாதே. வரும் ஆபத்தை நான் பாதுகாக்கப் போகிறேன். கட்டாயம் நான் சொன்னதை செய். நீ செய்ய வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.